ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது மூவாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு மட்டும் ஏழு ரூபாய் கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம். ஒரு கிலோவுக்கு ஏழாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூறு. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.